ப்ளூ ஸ்டார் எல்லாரும் சொன்ன மாதிரி இது ரொம்ப முக்கியமான படமாக தான் இருக்குது. இயக்குனர் ரஞ்சித் சாரோட இயக்கத்தில் வந்திருக்கக்கூடிய பரியேறும் பெருமாளில் தொடங்கி குண்டுவாக இருக்கட்டும், சேத்துமானா இருக்கட்டும், பொம்மை நாயகியாக இருக்கட்டும், ப்ளூ ஸ்டாராக இருக்கட்டும், ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பரிமாணங்களை வந்து தமிழ் சமூகத்துக்கும் தமிழ் திரையுலகுக்கும் கொடுத்துட்டே இருக்குது. அந்த விதத்தில் இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான டெக்னீஷியன்ஸ் அத்தனை பேருமே இந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னா அதுக்கு முழு முதல் காரணம் இயக்குனர் ரஞ்சித் சார். ஒரு அழகான ஸ்கிரிப்டை, கருத்துள்ள ஒன்றை வந்துட்டு எந்த இடத்துக்கு கொண்டு போனாலும் அது எந்த இடத்துல நிறைவேறும் அப்படின்னா நீலம்ல தான் நிறைவேறும் அப்படின்றத கண்கூடாவே வந்து நிறைய ஸ்கிரிப்ட் நான் நான் படித்ததுலேருந்து என்னோட தொடர்பு எல்லைக்குள்ளே இருந்து நான் இதை பார்த்துருக்குறேன். இயக்குனர் ரஞ்சித் சாருக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தம்பி அறிவு சொன்ன மாதிரி எப்போவுமே மகிழ்ச்சியோடவும் நன்றியோடவும் வந்து இந்த சமூகம் உங்களுக்காக வந்து எப்போவுமே இருக்கும், நன்றியோடு வந்து உங்களை நினைக்கும். கணேஷ் சார், சௌந்தர்யா, ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஸ்கிரிப்ட் வந்துட்டு அடுத்து நீங்கள் பண்ண போகிற ப்ராஜெக்ட் கூட ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ரொம்ப நன்றி. நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய கருத்துகளுக்கு. சாந்தனு பிரதர், தமிழ், அசோக் செல்வன், கீர்த்தி எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான படமாக இது இருக்கும். ராகவ் வந்து நடிச்சிருக்கா, பிருத்திவி, எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான படமாக இது நிச்சயமாக இருக்கும். இந்திய அளவில் கொண்டு போய் இருக்கக்கூடிய சக்தி சாருக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நைன்டி சிக்ஸ் நாங்கள் முதல் முதல்ல ஒர்க் பண்ண படம். நைன்டி சிக்ஸ்லேருந்து நான் மூணு பாடல்களை வந்து பண்ணியிருந்தேன். அந்த மூணுமே வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமான பாடல். அந்த பாடலுக்குள்ள கவிதையை என்னால் கொண்டு வர முடிஞ்சதுன்னா அது கோவிந்த் வசந்தாவோட இசை தான். அந்த இசை எதை கேட்டுச்சோ அதை தான் என்னோட வரிகளை நான் கொடுத்தேன். அதே மாதிரி தான் ப்ளூ ஸ்டாரும். ப்ளூ ஸ்டாருக்கு ரயிலின் ஒலிகள் டியூன் கொடுத்தப்போ ஜெய் வந்து என்கிட்ட, இங்கே பாரு உமா, உனக்கு வந்து இது எத்தனாவது படமோ, நிறைய பாட்டு நீ வந்து எழுதிட்ட, ஆனால் அப்போ தான் வந்து முதல் டியூன் தான் ரயிலின் ஒலிகள் தான் முதல் டியூனு, எனக்கு வந்து இது முதல் படம் முதல் டியூனு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து சண்டை இருக்கும். அந்த அந்த சண்டை கூட எப்படின்னா நம்ம ஆதாரக்கிற ராம் ராமலிங்கம் தோழர் சொன்ன மாதிரி தான். அதில் வந்து ஒரு உரிமை இருக்கும், அன்பு இருக்கும். அதை வந்து எப்படி நம்மளை பதட்டப்படுத்தி விட்டுருவாப்புல. எங்கள் பேர் எனக்கு வந்து அது ரொம்ப முக்கியமானது. முக்கியமானதுன்னு சொல்லும்போது நான் சொன்னேன், இருங்க ஜெய், என்னை பொறுத்த வரைக்கும் மெட்ராஸ் படத்தில் நான் எழுதின நான்மை பாடலுக்கான எந்த மெனக்கடல் இருந்ததோ அது வந்து இப்போ வரைக்கும் ப்ளூ ஸ்டார்லேருந்து தங்கலான்லேருந்து கேப்டன் மில்லர்லேருந்து இனி நான் இப்போ நான் எழுதிட்டு இருக்கக்கூடிய படங்கள் வரைக்குமே அது இருந்துட்டு தான் இருக்கும். அதனால் நீங்கள் ஒன்றுமே பதட்டப்பட வேணாம். அது ப்ளூ ஸ்டாரோட பாட்டுன்றதை விட உமாதேவியோட பாடல்ன்றதுல நான் கவனமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி தான் அந்த பாடல் வந்து பண்ணது.
ரொம்ப ரொம்ப நன்றி. மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு தமிழ் ரசிகர்களுக்கு. என்னுடைய பாடல்கள் பாடல்களுக்கு தொடர்ந்து நீங்கள் கொடுத்துட்ருக்கக்கூடிய அந்த உத்வேகமும் உற்சாகமும் தான் திரும்ப திரும்ப என்னை தமிழ் மீதான காதலையும் தமிழ் மீதான தேடலையும் வந்து எனக்கு ஏற்படுத்தி இருக்கு. அந்த ஏதேன் தோட்டத்தில் அப்படின்ற அந்த வார்த்தையை பற்றி நிறைய நான் யூடியூப்ல கீழே வந்து பார்த்தேன். நிறைய வந்துட்டு அதுக்கான பொருள் வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து தேடி இருக்கிறாங்க. இப்போது டூ கே கிட்ஸ் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கான அந்த தேடல் வந்து ரொம்ப அவங்களுடைய ரசனை வந்து இன்னும் இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. தொடர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய பாடல்களை பொறுத்த வரைக்கும் ரசனை கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு டிஸ்கஷன்லாம் கூட நாங்கள் பாடலாசிரியர் சங்கத்தில் வந்து நாங்கள் பேசும்போது அதை பேசியிருக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. தொடர்ந்து வந்து தமிழ் ரசிகர்களுடைய அந்த தமிழ் மொழி மீதான அந்த தேடலும் க கவிதை மீதான அந்த உற்சாகம் இருக்குல்ல, அதுதான் தொடர்ந்து எங்களை வந்து இயங்க வைக்குது. இப்போ அடுத்தும் வந்து கோவிந்த் சாரோட நான் பண்ணிகிட்ருக்கிறேன். தமிழ் பிரபா ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்கிரிப்டை நீங்கள் தொடர்ந்து வந்து பண்ணிகிட்ருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது உங்களோட சார்பட்ட பரம்பரையில் நீங்கள் வந்து சாரோட சேர்ந்து நீங்கள் ஒர்க் பண்ணது இது அது அடுத்து வரக்கூடிய ஸ்கிரிப்ட் எல்லாமே ரொம்ப நன்றி. ஏகாம்பரம் ரொம்ப வாழ்த்துகள் உங்களுக்கும் அனைவருக்குமே வந்து வாழ்த்துகள். தொடர்ந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வரவேற்பு தான் நீலம்ல அடுத்தடுத்த படங்கள் லைனப்பில் வந்து இருக்கக்கூடிய அத்தனை கதைகளுமே ரொம்ப முக்கியமானதாக வந்து இருக்கும். வரலாறுகளை வந்து புரட்டி போடக்கூடிய விஷயங்களாக வந்து இருக்கும். கிராமங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கல் அப்போ கூட பார்த்துருக்கலாம், நிறைய ஊர்களில் கிரிக்கெட்டுன்றது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் ரொம்ப பிரபலமான ஒன்று. அந்த இடத்துல நீ என்னதான் வந்து நம்ம சித்தாந்தத்தை வந்து ரொம்ப முக்கியமானதாக ஜெய் வந்து இதில் முன்னிறுத்தி இருக்கிறாரு. இந்த இடத்துல எதுக்குள்ள முரண்கள் இருந்தாலும் இந்த இருவருக்குள்ள இருக்கக்கூடிய முரண்களுக்கு காரணமாக நம்ம எதையுமே இன்னும் பார்க்கவே இல்லை. உன்னை பற்றி நம்ம பேசுகிறோம், என்னை பற்றி நம்ம பேசுகிறோம், அவ்வளோதானே தவிர இதற்கு மேற்பட்ட ஒரு ஒரு அழுத்தமான ஒரு சித்தாந்தம் இருக்குல்ல, எதை நாம் உடைக்கணுமோ அதை உடைக்காம என்ன நீயும் உன்னை நானுமே பேசிட்டு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புதிய ஒரு சித்தாந்தத்தை வந்து முன்னிறுத்தி இருக்கிறாரு. எந்த இடத்துலையுமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம தான் பௌத்தத்தை தான் முன்னிறுத்துறேன் அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து நீங்கள் கவனிச்சிருக்கலாம். இப்போ அறிவோட அந்த பாடலில் கூட ரொம்ப சூப்பரான ஒரு மெலடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அறிவு. அந்த மெலடி அதில் வரக்கூடிய கவலை தீயில் வேகிறேன் அப்படின்னு சொல்கிற அந்த சொல்லாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தொடர்ந்து நீங்கள் மெலடியும் வந்து எழுதுங்க. அந்த இடத்துல வந்து உங்களுடைய சித்தாந்தத்துலேயும் நீங்கள் எடுத்துக்கிட்ட அந்த முயற்சியிலையும் எந்த இடத்துலையுமே நீங்கள் உங்களை காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. வாழ்த்துகள் ஜெய். தொடர்ந்து இயக்குனர் ரஞ்சித் சார் அவங்க அடுத்தடுத்து வரக்கூடிய புதிய இயக்குநர்களுக்கு களம் அமைச்சு கொடுத்துட்டு இருக்கிறாரு. ரொம்ப நன்றி. அது ஊடக நண்பர்கள் பரந்துபட்டு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.